வணக்கம். இது Tamilwinனின் காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் லக்ஷனா யாதவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
கண்ணீர் விடும் இந்த அழகிய தேசத்தை குணப்படுத்தி சுபிட்சமான நாட்டை உருவாக்குவோம். ஜனாதிபதி மக்களுக்கு விசேட உரை. மிக உயர்ந்த மட்டத்தை எட்டிய நீர்மட்டம் பொதுமக்களுக்கு முக்கிய அறிவிப்பு. கண்டி மற்றும் நுவரெலியாவிலும் பலத்த மழைக்கு வாய்ப்பு. வெளிநாட்டு உதவியை நிர்வகிக்க அவசர ஒருங்கிணைப்பு பிரிவு. நாட்டை சுற்றியுள்ள கடல் கொந்தளிக்க உள்ள அபாயம், மீனவர்களுக்கு எச்சரிக்கை. முல்லைத்தீவு நாயாறு பாலம் உடைந்து முற்றிலும் சேதம். தொடருந்து சேவைகள் குறித்து வெளியான அறிவிப்பு. அமெரிக்காவை உலுக்கிய துப்பாக்கிச்சூடு, பலியான உயிர்கள்.
தொடர்பான விரிவான செய்திகள். இயற்கை அனர்த்தங்களால் ஏற்படும் அனர்த்தங்கள் மற்றும் அவசரகால நிலைமைகளை நிர்வகித்து அவற்றை இயல்பு நிலைக்கு மீட்டெடுப்பது அல்லது முன்னர் இருந்ததை விட சிறந்த நிலைக்கு மேம்படுத்துவது ஆகிய மூன்று அம்ச செயல்முறைகளுக்கு அரசாங்கம் பொறுப்பு என்று ஜனாதிபதி தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி தனது தேசிய உரையின் போது சிறப்பு உரையை நிகழ்த்தும் போதே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். ஒரு நாடு என்ற வகையில் நாம் வரலாற்றில் மிகப்பெரிய மற்றும் மிகவும் சவாலான இயற்கை பேரழிவுக்கு முகம் கொடுத்துள்ளோம் என்பதை நாம் அறிந்து கொள்வோம். இந்த நாட்டின் வரலாற்றில் மிகவும் சவாலான மீட்பு நடவடிக்கையை நாம் ஆரம்பித்துள்ளோம் என்பதை அறிந்துள்ளோம். நாடு முழுவதும் பேரழிவுக்கு உட்படுத்தப்பட்டது முதல் அனுபவம் இதுவாகும். நாலா பக்கமும் இருந்து முழு நாடும் நீரில் மூழ்கி பேரழிவால் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் இது மிகவும் கடினமான ஒரு செயற்பாடாகும். இதனை நாம் வெற்றி கொள்ள வேண்டும். இந்த கொடூரமான இயற்கை பேரழிவினால் நமது சிறிய தீவை உலுக்க முடிந்தாலும் இந்த நாட்டு மக்களின் மனித நேயத்தை உறுதியையும் எந்த வகையிலும் அசைக்க முடியாது என்பதை இது மீண்டும் ஒரு முறை நிரூபித்துள்ளது. எமது அன்பான பிரஜைகளின் அசைக்க முடியாத தைரியத்துடன் இந்த நாட்டை மீண்டும் கட்டியெழுப்ப முடியும் என்று நாங்கள் ஆணித்தனமாக நம்புகின்றோம். அன்பான பெற்றோர்களே, சகோதர சகோதரிகளே, இந்த பேரழிவில் இருந்து அனைவரையும் மீண்டும் உயிர்ப்பிக்க முடிந்தால் இந்த சூழ்நிலையிலும் அதை செய்வதற்கு நாங்கள் இருமுறை யோசிக்க மாட்டோம். யதார்த்தத்தின் வேதனையான உண்மையை எதிர்கொள்ள வேண்டும். இழந்தவர்கள் தொடர்பான வேதனை என்றும் எம்முடன் இருக்கும். இறந்தவர்கள் அனைவரும் நமக்கு ஒரு இலக்கம் அல்ல. ஒவ்வொரு உயிரும் ஒரு பெயர், ஒரு முகம் மற்றும் ஒரு கதையுள்ளது. இறந்த அனைவரின் குடும்பங்களுக்கும் எங்கள் ஆழ்ந்த அனுதாபத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். அது அனுதாபத்துடன் மட்டும் நின்று விடாமல் அந்த உயிர்களை அந்த குடும்பத்துக்கு திரும்ப கொண்டு வர முடியாவிட்டாலும் ஏனைய அனைத்தையும் வழங்க நாங்கள் அர்ப்பணிப்புடன் செயற்படுவோம். இதேபோன்று காணாமல் போனவர்கள் அனைவரும் உயிருடன் இருக்கின்றார்கள் என்று நாம் நம்புகின்றோம். இந்த அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட பலரும் துன்பத்தை தணிக்கவும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு பக்கபலமாக இருப்பதற்காக முன்வந்த அனைவரையும் நான் அன்புடன் வரவேற்கின்றோம். இயற்கை அனர்த்தங்களை முழுமையாக கட்டுப்படுத்த முடியாத போது ஏற்படக்கூடிய அனர்த்தங்கள் மற்றும் அவசர நிலைமைகளை உரிய வகையில் முகாமைத்துவம் செய்தல், பழைய நிலைக்கு அல்லது முன்பை விட சிறந்த நிலைக்கு மீண்டும் கட்டியெழுப்பும் மூன்று செயற்பாடுகளையும் இந்த அரசாங்கம் செயற்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார்.
களனி ஆற்றுப்படுகையின் நீர்மட்டம் அதிகரித்ததன் காரணமாக ஹன்வெல்ல மற்றும் அதன் கீழ் பகுதிகளில் தற்போது அதிக வெள்ளப்பெருக்கு நிலைமை ஏற்பட்டுள்ளது.
அதனை பார்வையிடச் செல்லும் பயணங்களை தவிர்க்குமாறு நீர்ப்பாசன திணைக்களத்தின் பணிப்பாளர் பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். ஹென்வல்ல அளவீட்டு நிலையத்தின் நீர்மட்டம் 9.78 மீட்டர் என அறியப்பட்டுள்ளது. இது பாரிய வெள்ள நிலைமைக்கு அருகில் உள்ளது என்று நீர்ப்பாசன திணைக்களம் அறிவித்துள்ளது. களனி ஆற்று படுகையின் நீர்மட்டம் அதிகரித்த காரணமாக இந்த நிலைமை ஏற்பட்டுள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களத்தின் நீர் மேலாண்மை பணிப்பாளர் சூரிய பண்டார தெரிவித்துள்ளார். அதற்கமைய நாகலம் வீதிகளில் உள்ள அளவீடு 8.35 அடியாக காணப்பட்டுள்ளது. இது சமீபத்திய வரலாற்றில் மிக உயர்ந்த நீர்மட்டமாகும் என நீர்ப்பாசன திணைக்களத்தின் பணிப்பாளர் தெரிவித்துள்ளார். நீர்மட்டம் அதே மட்டத்தில் இருக்கும் எனவும் நீர்மட்டத்தில் எந்த அதிகரிப்பும் இருக்காது என்றும் களனி விகாரைக்கு அருகில் அமைந்துள்ள வெள்ள அணை தற்பொழுது எதிர்பார்ப்பதற்கமைய அதிகபட்ச நீர்மட்டத்தை எட்டியுள்ளது எனவும் குறிப்பிட்டுள்ளார். ஆபத்தான பகுதியை அண்டியுள்ள மக்கள் விடுக்கப்படும் எச்சரிக்கைகள் அறிவித்தல்களை கவனமாக பின்பற்றுமாறு அவர்கள் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர்.
தாளமுக்கமானது காங்கேசன்துறையிலிருந்து சுமார் 300 கிலோமீட்டர் வடகிழக்கே வடக்கு அகலாங்கு 12.3க்கும் கிழக்கு நெட்டாங்கு 80.6க்கும் அருகில் மையம் கொண்டுள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது.
இந்த அமைப்பு மேலும் நாட்டில் இருந்து விலகி வடக்கு நோக்கி நகர்ந்து மேலும் வலுவிழக்கும் என அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. வடக்கு, மேல் சப்ரகமுவ மற்றும் தென் மாகாணங்களிலும் கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும். ஊவா மாகாணத்திலும் மட்டக்களப்பு மற்றும் அம்பாறை மாவட்டங்களிலும் பிற்பகல் 2 மணிக்கு பின்னர் ஒரு சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். இடியுடன் கூடிய மழையின் போது ஏற்படக்கூடிய தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படும் ஆபத்துகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது.
வெள்ளப்பெருக்கு மற்றும் மண் சரிவினால் பாதிக்கப்பட்ட இளைஞர்களுக்கான நிவாரண சேவைகளை நிர்வகிப்பதற்கும் ஒழுங்குபடுத்துவதற்கும் வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சு இணைந்து அவசர ஒருங்கிணைப்பு பிரிவை நிறுவியுள்ளது.
வெளிநாடுகளில் உள்ள இலங்கை தூதரகங்கள், இலங்கையில் உள்ள வெளிநாட்டு ராஜதந்திர நிறுவனங்கள் மற்றும் ஏனைய தரப்பினர்களிடமிருந்து பெறப்படும் உதவிகளை ஒருங்கிணைப்பதற்காக இந்த அவசர ஒருங்கிணைப்பு பிரிவு செயற்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அனைத்து உதவிகளும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட சமூகங்களின் நலனுக்காக பயன்படுத்தப்படும் என்றும் செயன்முறையின் வெளிப்படைத்தன்மை மற்றும் பொறுப்புக்கூறல் உறுதி செய்யப்படும் என்றும் வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சு அறிவித்துள்ளது. உதவி முகாமைத்துவத்துடன் மேலதிகமாக வெளிநாடுகளில் வாழும் இலங்கையர்கள் அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் உள்ள தமது உறவினர்களுடன் தொடர்பு கொள்வதற்கு ஒருங்கிணைப்பதற்கும் இந்த பிரிவு செயல்படும் என்று அந்த அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தேவையுள்ளவர்களுக்கு சர்வதேச ஆதரவையும் வெளிநாடுகளில் உள்ள ஆதரவாளர்களின் உதவியையும் விரைவாக வினைத்திறனுடன் செயற்பட இந்த பிரிவு வசதியை ஏற்படுத்தும். இந்த அவசர ஒருங்கிணைப்பு பிரிவு அனர்த்தத்துக்கு விரிவான மற்றும் பயனுள்ள பதிலளிப்பை உறுதி செய்வதற்காக ஜனாதிபதி செயலகம், பிரதமர் அலுவலகம், பாதுகாப்பு அமைச்சு மற்றும் ஏனைய தொடர்புடைய நிறுவனங்களுடன் நெருக்கமான ஒருங்கிணைப்பில் செயற்படும் என்று இந்த அறிவிப்பில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
டிட்வா புயல் காங்கேசன் துறையிலிருந்து வடகிழக்காக சுமார் 220 கிலோமீட்டர் தொலைவில் சுமார் அட்சரேகை 11.5ற்கும் கிழக்கு நெட்டாங்கு 80.6ற்கு அருகாமையில் மையம் கொண்டுள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது.
இந்த அமைப்பு நாட்டை விட்டு விலகி வடக்கு திசையை நோக்கி நகரும் சாத்தியம் அதிகமாக உள்ளதாக திணைக்களம் அறிவித்துள்ளது. இந்த அமைப்பின் தாக்கத்தினால் திருகோணமலை முதல் காங்கேசந்துறையூடாக மன்னார் வரையான கடற்பரப்புகளில் காற்றின் வேகம் மணிக்கு 50 தொடக்கம் 60 கிலோமீட்டர் வரையும் இடைக்கிடையே மணிக்கு 70 கிலோமீட்டர் வரை பலத்த காற்று வீசக்கூடும். நாட்டை சுற்றியுள்ள ஏனைய கடல் பரப்புகளில் காற்றின் வேகம் மணிக்கு 30 தொடக்கம் 40 கிலோமீட்டராக அதிகரிக்கும். சிலாபம் முதல் புத்தளமூடாக மன்னார் வரையான மற்றும் திருகோணமலை முதல் பொத்துவில் ஊடாக அம்பாந்தோட்டை வரையான கடற்பரப்புகளின் காற்றின் வேகம் இடைக்கிடையே மணிக்கு 50 கிலோமீட்டர் வரை அதிகரிக்கக்கூடும். இந்த கடற்பரப்புகள் இடைக்கிடையே ஓரளவு கொந்தளிப்பாக காணப்படும். நாட்டை சுற்றியுள்ள ஏனைய கடற்பரப்புகள் சிறிதளவு கொந்தளிப்பாக காணப்படலாம். திருகோணமலை முதல் காங்கேசன்துறை ஊடாக மன்னார் வரையான கடற்பரப்புகளில் தொடர்ந்து மீன்பிடி மற்றும் கடற்படை நடவடிக்கைகளில் ஈடுபடுவதை தவிர்க்குமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டை சுற்றியுள்ள ஏனைய கடற்பரப்புகளில் மீன்பிடி மற்றும் கடற்படை நடவடிக்கைகளில் ஈடுபடுவதை தடுத்து நிறுத்தி வெளியிடப்பட்டிருந்த எச்சரிக்கை திரும்ப பெறப்பட்டுள்ளது.
முல்லைத்தீவு திருகோணமலை வீதியில் உள்ள நாயாறு பிரதான பாலம் வெள்ளப்பெருக்கு காரணமாக முற்றிலும் உடைந்து போக்குவரத்து முழுமையாக தடைப்பட்டுள்ளது.
இதனால் முல்லைத்தீவிலிருந்து மணலாறு, திருகோணமலை மற்றும் கொக்கிலாய் பகுதிகளுக்கு செல்லும் அனைத்து போக்குவரத்து நடவடிக்கைகளும் ஸ்தம்பித்துள்ளதாக முல்லைத்தீவு அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. அப்பாலத்துக்கு அப்பால் உள்ள கொக்கிலாய், கொக்குத்தொடுவாய், கருநாட்டுக்கேணி கிராமம் தனிமைப்படுத்தப்பட்டுள்ளன. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கான தற்காலிக முகாம்கள் அமைக்கப்பட்டுள்ளன. எனினும் ஆயிரக்கணக்கான மக்கள் பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் முதன்மை முகாம் அதிகாரிகள் தெரிவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
பல பாதைகளில் தற்போதுள்ள தடைகள் காரணமாக தொடருந்து திணைக்களம் இன்று திருத்தப்பட்ட தொடருந்து நடவடிக்கைகளை அறிவித்துள்ளது. அதன்படி பிரதான பாதையில் 19 தொடருந்து சேவைகள் இயங்கும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
இருப்பினும் தடைகள் காரணமாக இந்த தொடருந்துகள் கொழும்பு கோட்டைக்கும் அம்பேபுசவுக்கும் இடையில் மட்டுமே இயங்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அம்பேபுசவிலிருந்து கொழும்பு கோட்டை வரை இயங்கும் கரையோர பாதையில் 34 தொடருந்து சேவைகள் திட்டமிட்டபடி இயங்கும் என்று திணைக்களம் மேலும் தெரிவித்துள்ளது. கூடுதலாக புத்தளம் பாதையில் 18 தொடருந்து சேவைகள் இயக்கப்பட உள்ளதுடன் குறித்த தொடருந்து சேவைகள் கொழும்பு கோட்டையிலிருந்து நீர்கொழும்பு கொச்சிக்கடை வரைக்கும் மட்டுப்படுத்தப்பட்டுள்ளதாக தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. அத்துடன் களனிவெளி மார்க்கத்தில் 10 தொடருந்து சேவைகளை இயக்கவும் தொடருந்து திணைக்களம் தீர்மானித்துள்ளது.
அமெரிக்காவில் துப்பாக்கிச் சூட்டிற்கு இலக்காகி 4 உயிரிழந்துள்ளனர். குறித்த சம்பவம் கலிபோர்னியாவில் இடம்பெற்றுள்ளது.
ஸ்டாக்டன் பகுதியில் உள்ளதொரு தெரு அரங்கில் நடைபெற்ற சுப நிகழ்ச்சியில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. குறித்த நிகழ்ச்சியில் நுழைந்த மர்ம நபர் அங்கிருந்தவர்களை நோக்கி துப்பாக்கிச் சூடு நடத்தியுள்ளார். இதில் நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருந்த குழந்தைகள் மற்றும் பெரியவர்கள் உட்பட மொத்தம் 4 பேர் உயிரிழந்துள்ளனர். அத்தோடு 10 பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. துப்பாக்கிச்சூடு நடத்திவிட்டு மாயமான நபரை காவல்துறையினர் தீவிரமாக தேடி வருவதாகவும் குறிப்பிட்டுள்ளனர். அந்த நபரது அடையாளங்களை வெளியிட்டுள்ள அதிகாரிகள் அவரை பிடிக்க மக்களின் உதவியையும் நாடியுள்ளனர். இதனடிப்படையில் துப்பாக்கி கிடைத்தால் உடனடியாக காவல்துறையிடம் தெரிவிக்க அதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
கண்ணீர் விடும் இந்த அழகிய தேசத்தை குணப்படுத்தி சுபிட்சமான நாட்டை உருவாக்குவோம். ஜனாதிபதி மக்களுக்கு விசேட உரை. மிக உயர்ந்த மட்டத்தை எட்டிய நீர்மட்டம் பொதுமக்களுக்கு முக்கிய அறிவிப்பு. கண்டி மற்றும் நுவரெலியாவிலும் பலத்த மழைக்கு வாய்ப்பு. வெளிநாட்டு உதவியை நிர்வகிக்க அவசர ஒருங்கிணைப்பு பிரிவு. நாட்டை சுற்றியுள்ள கடல் கொந்தளிக்க உள்ள அபாயம், மீனவர்களுக்கு எச்சரிக்கை. முல்லைத்தீவு நாயாறு பாலம் உடைந்து முற்றிலும் சேதம். தொடருந்து சேவைகள் குறித்து வெளியான அறிவிப்பு. அமெரிக்காவை உலுக்கிய துப்பாக்கிச்சூடு, பலியான உயிர்கள்.
இத்துடன் Tamilwinனின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.